வணக்கம் வணக்கங்க. நம்ம golden sujithra nursery கார்டன்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கங்கா பாண்டம் தென்னை பார்க்க போறோங்க. ஆமாங்க, நம்ம ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கங்கா பாண்டத்தை பத்தி ஒரு வீடியோ போட்டேங்க. அதனால பாத்தீங்கன்னா தினமும் நிறைய கஸ்டமர் நமக்கு கால் பண்றாங்க. இதனோட விளக்கம் என்ன அப்படின்னாக்கா, இதுக்கு பேர் பாத்தீங்கன்னா கங்கா பாண்டம், கங்கா பாணி, கங்கா பாதம், கங்கா பவானி, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னாக்கா 700 ml இருந்து 900 ml தண்ணி வரைக்கும் இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா நீங்க தரையில நடவு பண்ணி, இப்ப என்கிட்ட வந்து இது 1 வருஷம் இருக்கலாம், 2 வருஷம் இருக்கலாம், அதெல்லாம் கணக்கு இல்லை. நீங்க தரையில நடவு பண்ணி 3ல இருந்து 3.5 வருஷத்துல காய்க்க ஆரம்பிக்குதுங்க. 45ல இருந்து 50 வருஷம் வரைக்கும் காய்க்குதுங்க. இதுல தேங்காவும் கிடைக்கும், இளநியும் கிடைக்குங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, இதை நீங்க வீட்டு உபயோகத்துக்காக உங்க ஆசைக்காக 2 மரம், 4 மரம், 5 மரம், 10 மரம் வைக்கலாங்க. இது ஏக்கர் கணக்குல தோப்புக்கு இது செட் ஆகாது. ஏன் செட் ஆகாது அப்படின்னாக்கா, வருஷத்துக்கு 50 காய்கள் தான் காய்க்கும். அதாச்சும் ஒரு வருஷத்துக்கு 8 பாலை விடும். 8 பாலையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாலையிலையும் பாத்தீங்கன்னாக்கா 5ல இருந்து 6 காய் தான் காய்க்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு வருஷத்துல 50 காய் தான் கிடைக்கும். 50 காய் கிடைக்கும் போது வியாபார ரீதியா உங்களுக்கு வந்து பெரிய லாபம் இருக்காது. மற்றபடி பாத்தீங்கன்னா காய் நல்லா பெருசா இருக்கும். ஒரு இளநீ குடிச்சீங்கன்னா இன்னொன்னு குடிக்க முடியாது. பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. கங்கா பாண்டம். நன்றி, வணக்கம்.